Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அக்காவின் கடிதம். அதாவது அக்கா வந்து ஒரு கடிதம் எழுதுகிற மாதிரி வீட்டுக்கு. இப்போவும் என் மனது நம் வீட்டை சுற்றியே வளைய வருகிறது. அம்மா, நீ கொடுத்தனுப்பிய காய்ந்த வேப்பம் பூக்கள் ரசத்தில் மிதக்கும் போதெல்லாம் உன் முகம் வந்து வந்து போகிறது. இங்கு பேப்பர் போடுபவர் அப்பாவைப் போலவே இருக்கிறார். முருங்கை பூக்கள் சிதறி கிடக்கும் முன்வாசலில் கோலமிடும் அதிகாலைகளில் புன்னகையுடன் சைக்கிளில் அவர் கடந்து செல்வது சற்று ஆறுதலாய் இருக்கிறது. இன்று பகல் உணவு முடிந்து பாத்திரம் ஒழித்த பின் ஓய்வாக தலையணைக்கு உரை தைத்து போட்டேன். நம் வீட்டிலிருந்து எடுத்து வந்த பழைய தலையணையை பிரித்து பார்த்ததில் நைந்த பஞ்சுகளினுடே தம்பியின் கிழிந்த சட்டையும் கையில் கிடைத்தது. பள்ளி நாடகத்துக்காக விசிலுடன் கூடிய நேரு மாமா குர்தாவுக்காக அழுது புரண்டு அன்றவன் வாங்கியது இப்போது கண்முன் விரிகிறது. அம்மா அறிவது. வீட்டுக்கு தெரியாமல் பால்காசில் மிச்சம் பிடித்து மூணாம் வீட்டு பாபு அம்மாவிடம் சீட்டு காட்டுகிறேன். போன மாதம் தள்ளி பாதிக்கு பாதி போனது. குறைந்தால் இரு மாதங்களில் எடுத்து தங்கச்சிக்கு கம்மல் செய்து அனுப்புகிறேன். சில வேளைகளில் இங்கு இரவுகளில் உஷ்ணம் தாங்காமல் ஓட்டு கூரையிலிருந்து தேள்கள் விழுகின்றன. நான் சுத்தமாக இல்லாததுதான் இதற்கு காரணம் என்று மாமியார் முணுமுணுக்கிறாள். ஆரம்பத்தில் ஒழுங்காயிருந்த இவர் இப்போதெல்லாம் குடித்துவிட்டு அகாலத்தில் வீடு திரும்புகிறார். மற்றபடி நான் நலமாக இருக்கிறேன். அக்காவின் கடிதம். எந்த பாதையாவது வழிப்போக்கனிடம் அடம்பிடிக்கிறதா? உன்னோடு வருவேன் என்று எந்த பாதையாவது வழிப்போக்கன் கடந்துவிட்ட போது வருந்தி தன்னை மூடித்தான் கொள்கிறதா? எந்த பாதையாவது வழிப்போக்கனின் பையில் தன் பூமர நிழல்களை அள்ளி திணிக்கிறதா? அல்லது அவனிடம் தன் நீள அகலத்தின் தர்மத்தை தான் பறைசாற்றுகிறதா? காதலில் இருப்பதென்பது பாதையாக இருப்பது. அவள் அழுது கொண்டே இருந்தாள். நான் ஷூவை துடைப்பது போல என் மனசாட்சியை மினுமினுமா மினுமினுமாக்கி கொண்டேன். பர்ஸை சரிபார்ப்பது போல என் நியாயங்களை சரிபார்த்து கொண்டேன். என் கோப்புகளை ஒழுங்குபடுத்துவது போல நிகழ்ந்துவிட்ட தவறுகளை ஒழுங்குபடுத்தினேன். எல்லா சமாதானங்களுக்கு பிறகும் தன்னம்பிக்கையுடன் புறப்பட்டேன். இந்த உலகை வெல்ல. அவள் அழுது கொண்டே இருந்தாள். ஒரு சின்ன கவிதை. மிக எளிய பூ அது. காற்றில் அதன் ஒரே ஒரு இதழ் மட்டும் அப்படி துடித்தது. அவ்வளவுதான். இனி அதற்கு மேல் அது செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. என் அன்பு அம்மா, அலுவலகம் முடிந்ததும் அர்ஜுனன் கை அம்பாக வீடு வந்து சேர எனக்கு விருப்பமில்லை. எல்லா சேனல்களாலும் கொட்டப்படும் சினிமா குப்பைகளை எத்தனை நாள்தான் பார்ப்பது? சில மணி நேரங்களாவது என் சிந்தனைக்காக நூலகத்தில் செலவழிக்கப் போகிறேன்.
நீ தந்த அத்தனை பிரியங்களையும் அத்தனை காயங்களையும் நினைத்து நினைத்து இன்புற்றிருக்கிறேன். இத்தனை தீவிரமாய் என்னால் உன்னை நேசிக்க முடிந்ததற்காய் என்னை நானே மெச்சிக்கொள்கிறேன். ஏதோ ஒரு கணத்தில் ஏதோ ஒரு சூழலில் உன்னை உன்னிடமே ஒப்படைக்க துணிந்த பிறகுதான் என்னை நானே வெறுக்கத் தொடங்கினேன். இது ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு கிளி, ஒரு நளின கிளி, ஒரு லாரி டிரைவர் ஒரு கிளியை பற்றி ஒரு சின்ன கவிதை சொல்றாரு. அது எப்படி தெரியுமா? அந்த சிமெண்ட் லாரிக்கு வழி வேண்டும். டிரைவரின் கீழ்ப்படியும் கிளி தன் ஒற்றை கையை வெளியே நீட்டுகிறது. விரைத்து நீண்ட ஒரு உலக்கையைப் போலல்ல, ஐயா அவசரம் என்று கெஞ்சுகிற பாவனையில் அல்ல. அது கையை நீட்டியதும் அதன் மணிக்கட்டில் உதித்த சாம்பல் நிற பறவை அலையலையாய் நீந்துகிறது. நான் காண்கிறேன் இம்மீப்பெருஞ்சாலையின் அந்தரத்தில் ஓர் அற்புத நடன முத்திரை இதன் நளினத்தின் முன்னே. உலகே நீ வழிவிட்டு தூங்கு. நளினக்கிளிக்காக ஒரு லாரி டிரைவர் கிளியை பற்றி ஒரு வர்ணிக்கிற ஒரு சின்ன கவிதை இது. நான் தூரமாக இருந்தால் என்னை கூப்பிடு, நான் தொலைந்து போனால் என்னை தேடு, அப்படியே விட்டு விடாதே, போகட்டும் என்று நான் எப்பொழுதும் உன்னை தேடுவேன். இப்படிக்கு அம்மா. நீங்கள் என்னை ஒரு விதையாக விதைத்திருக்கவே கூடாது. இருளின் ஆத்திரத்தில் நீங்கள் விதைத்து விட்டீர்கள். ஒளியின் அவசரத்தில் நான் முளைத்து விட்டேன். திசைகளின் விருப்பத்தில் முழு வனமாகவும் படர்ந்து விட்டேன். அப்படியெனில் உங்கள் கைகளிலிருந்து சிதறும் ஒவ்வொரு தானியத்திலும் உயிராக திரண்டு விதைகள் யாவிலும் பெரும் விடுதலையாக துளிர்த்து கொண்டே இருப்பேன். வாழ்க்கையில் எண்ணங்களில் செயல்களில் முதிர்ச்சி மிக முக்கியம். முதிர்ச்சியான வாழ்க்கை வாழ ஆறு விதிகள். நீங்கள் உங்களை மட்டுமே கட்டுப்படுத்துங்கள், மற்றவர்களை கட்டுப்படுத்தாதீர்கள். பிறரை கட்டுப்படுத்துவது உங்கள் பலத்தை நிரூபிப்பதாகும். உங்களை நீங்களே கட்டுப்படுத்துவதே உண்மையான சக்தி. எதையும் எதிர்பார்க்காதீர்கள், எல்லாவற்றையும் பாராட்டுங்கள். வாழ்க்கையில் உள்ள சிறிய விஷயங்களுக்கு நன்றியுடன் இருந்தால் உண்மையான மன அமைதி கிடைக்கும். எந்த காரியத்தையும் உங்களால் எவ்வளவு சிறப்பாக முடியுமோ அவ்வளவு சிறப்பாக செய்யுங்கள். பின் அதற்கான பலனை எதிர்பார்க்காமல் அதை இயற்கையின் செயல்முறைக்கு விட்டுவிடுங்கள். எதற்கும் எதிர்வினை ஆற்றாதீர்கள். எதிர்வினை ஆற்றுவதை கட்டுப்படுத்தும் ஒருவரை யாராலும் கையாள முடியாது. எல்லாவற்றையும் மற்றவர்களிடம் சொல்வதை நிறுத்துங்கள். பெரும்பாலான மனிதர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அதிலும் சிலர் நீங்கள் தோல்வியடைய வேண்டும் என்று ரகசியமாக விரும்புவார்கள். உங்கள் நண்பர்களை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுங்கள். சிறந்தவர்களாக மாறுவதற்கான விரைவான வழி சிறந்த நபர்களுடன் உங்களை சூழ்ந்து கொள்வதாகும். வாழ்க்கையில் எண்ணங்களில் செயல்களில் முதிர்ச்சி மிக முக்கியம். நண்பர்களே, ஆயிரம் வருட பறவை ஒரு குட்டி கவிதை. தன் வாழ்நாளில் ஒரே ஒரு முறை மட்டுமே பூமிக்கு வரும் பறவை ஒன்றை காட்ட அழைத்து வந்தேன் உன்னை. இந்த பௌர்ணமி மிக கவித்துவமானதுதான். நம் பேச்சு கூட அவ்வளவு அழகு. இன்று ஒரே ஒரு முறை பூமிக்கு வரும் பறவை இன்று ஏன் வரவில்லை என்றாய். அது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரே ஒரு முறை பூமிக்கு வரும் பறவைக்காக காத்திருந்த அந்த காலங்கள் அழகானவை. ஒரே ஒரு முறை பூமிக்கு வரும் காலங்கள். ஆயிரம் வருட பறவை.
பொழிந்த மழையில் நனைந்த மணலில் மிதந்த வாசம் உன் பெயர். கானல் அசங்க காயும் வெயிலில் உன் நினைவு. இது ஒரு குட்டி கவிதை. Okay, thank you thank you for வாட்சிங்.